மகிமைப்படுவதாக. இன்று ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஆண்டவரை நோக்கி நம்ம துதிப்போம். அவருடைய வார்த்தைக்கு கடந்து போவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். சங்கீதம் 51:10.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மைண்ட், இந்த மூளை பகுதி கண்ட்ரோல் சிஸ்டம் என்று நம்ம பார்த்தோம். இந்த கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் இந்த இருதயத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது. என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மூளைக்குள்ள நரம்புகளும் அந்த ஒரு கம்யூனிகேஷன், இருதயத்துக்கு ஒரு தகவல் தொடர்பை அனுப்புகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. இருதயத்துக்கும் மூளைக்கும் பிரைன் கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் இரண்டுக்கும் இடையே தகவல்கள் பரப்புகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த சிந்தனை, அதாவது நம்ம சிந்திக்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு இருதயத்துக்கு போகுகின்ற காரியமாக இருக்கிறது. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, தேவனே என்னில் சுத்த இருதயத்தை சிருஷ்டியும் நிலைமரமான ஆவியின் உள்ளத்திலே புதுப்பியும் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லி இருக்கிறார்.
நிலவரம் ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
அப்போ இந்த காரியங்களை பார்க்கும் பொழுது நம்ம சிந்தனைகள்ல முதலாவது உலக காரியங்களை கொண்டு வரும்போது அது இருதயத்தை பாதிக்கிறது. இப்போ நம்ம மெடிக்கல் ரீதியாக, அதாவது மெடிக்கல் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது நம்ம மூளைக்கும் இருதயத்துக்கும் இடையிலான அநேக மோதல்கள் ஏற்படும். எப்படிப்பட்ட மோதல்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த இருதயமும் இந்த மூளைக்குரிய காரியங்கள், சிந்தனைக்குரிய காரியங்கள் எப்பொழுதுமே எப்படி இருக்குன்னா அது மீண்டு வர முடியும் அப்படின்ற காரியங்கள் இருக்கும். இதுல இருந்து அங்க ஒரு கம்யூனிகேஷன் பாஸ் ஆகும், தகவல் தொடர்பு பாஸ் ஆகும். அப்ப பிரெயின்ல இருந்து பாஸ் ஆகிற எல்லா தகவல் தொடர்பும் என்ன பண்ணுமா, இருதயத்தை பாதிக்குமா. அப்ப நம்ம சிந்திக்கிற சிந்தனைகள் எல்லாம் என்ன பண்ணும், இருதயத்தை பாதிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் நம்ம மனதுக்கும், அதாவது நம்ம மைண்டுக்கும் இருதயத்துக்கும் இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, மூளை அநேக நேரத்துல என்ன பண்ணுமா, வளைந்து போகுமா. அப்ப வளைந்து போகும்பொழுது என்ன ஆகுனா அந்த இருதயம் என்ன பண்ணும், உடைந்து போகும். அதுக்குதான் நம்ம வீண் சிந்தனைகள் வேண்டாம் என்று என்ன சொல்றாரு கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப வீண் சிந்தனைகள் வரும் பொழுது அது என்ன பண்ணுமா, இருதயத்தை பாதிக்கும். அதனால என்ன செய்யுது அப்படின்னா, அப்ப அநேக பேர் என்ன பண்றாங்க, கவலைகள், சிந்தனை, கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சிந்தனையில போட்டு அப்படியே அமுக்கி கொள்ளுகிறார்கள். அநேக ஜனங்களை நம்ம பார்க்கிறோம், ஏதாவது ஒரு காரியத்தை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாதது, எப்படி இது ஆகும், எப்படி ஆகாதது, இப்படியா சிந்திக்க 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 அது என்ன ஆகுதுன்னா அந்த கண்ட்ரோல் சிஸ்டத்தையே அது பாதிக்கிறது. அது பாதித்து அது என்ன செய்து இருதயத்துக்கு கடந்து போகுது. இருதயத்துக்கு கடந்து போறதுனால இந்த ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்கள், சோ இப்படிப்பட்ட சரீரத்துல அநேக நோய்களை கொண்டு வருகிறது. அப்ப அதனால அந்த இருதயத்துக்கு பாதிப்பு இல்லாம இருப்பதற்கு நம்ம கண்ட்ரோல் சிஸ்டத்தை சரி பண்ணணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எசேக்கியேல் 36:26 நம்ம படிப்போம். எசேக்கியேல்
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து
36:26. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்துக்கொண்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
அல்லேலூயா. அப்போ கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை ஆண்டவர் கொடுக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அல்லேலூயா.
அப்போ இதற்கு கண்ட்ரோல் சிஸ்டத்தை சரி பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த இருதயம் சதையாய் ஆண்டவர் மாற்றுகிறார். அப்படின்னா அது அந்த சதையாய் மாம்சம் என்ன நம்ம உடல்ல மாம்சங்கள் மாம்சீகமாய் இருக்கிறது இல்லையா, அது எல்லாவற்றையும் சரியாய் மாற்றுவதற்கு இந்த இருதயம் செயல்படுகிறது. இது வர எல்லா தகவல் தொடர்பும் சரியா இருந்துச்சுன்னா ரெண்டுத்துக்கும் இந்த சரீரம் முழுவதையும் ஆண்டவர் பரிசுத்தமாய் மாற்றுகிறார். இன்னொரு வசனத்தை படிப்போம். நீதிமொழிகள் 4:23. நீதிமொழிகள் 4:23. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அல்லேலூயா. அப்ப எல்லா காவலோடும் நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ளும் பொழுது அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும்.
அல்லேலூயா.
ஜீவ ஊற்று எங்கிருந்து புறப்படும்னா இருதயத்திலிருந்து புறப்படும்.
ஆமென்.
அப்போ அன்னைக்கு தேவன் ஊதின அந்த ஜீவ சுவாசம் எப்படி பாய்கிறது? நம்ம இருதயத்திலிருந்து பாய்கிறது. அப்ப இருதயத்திலிருந்து பாயும் போது அது என்ன பண்ணும்? அப்படியே நம்முடைய சிந்தனைக்கோ அது தகவல் தொடர்பு கொடுக்கும் பொழுது சரியான சிந்தனை நமக்கு வரும். சரியான சிந்தனைகள் வரும் பொழுது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம படிப்போம். அப்ப இருதயம் பரிசுத்தமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உலகத்தினுடைய சிந்தனைகள் வராது நமக்கு. எப்படியாவது எதை செய்யலாம், ஆண்டவருக்காக எதை செய்யலாம், கடவுளுக்காக என்ன செய்யலாம், கடவுளை தேடுகிற சிந்தனைகள் ஓடும். ஜனங்களை எப்படி சரியான வழியில நடத்தலாம் அப்படின்ற சிந்தனைகள் ஓடும். எப்ப ஓடும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மத்தேயு 5:8 படிப்போம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை தரிசிப்பார்கள்.
அப்போ சுத்தம், ஆண்டவர் அந்த இருதயத்தை சுத்தப்படுத்தும் பொழுது என்ன நடக்குது? தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க எவ்வளவு அழகாய் தேவன் திட்டவட்டமாய் நம்முடைய இருதயத்துக்கும் சிந்தனைக்கும் அந்த சரியான ஒரு கனெக்ஷன் வைத்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தேவனை பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
பாக்கியவான்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனை தரிசிக்க வேண்டும்னா இருதயத்துல சுத்தம் இருக்கணும். இன்னொரு வசனத்தை நம்ம பார்ப்போம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம பார்ப்போம். யாக்கோபு 4:8 நம்ம பார்ப்போம். Thank you Lord. நன்றி இயேசுவே.
தேவனிடத்தில் அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க எவ்வளவு அழகாய் தேவன் எழுதப்பட்டு உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
ரீசெண்டா ஒரு ஒரு இறப்பு காக நான் சென்றிருந்தேன். அந்த இடத்துல அவர்கள் சொல்லுகிற அந்த மகனை குறித்து என்ன சொன்னார்கள் அப்படின்னா, இவர் கை சுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொன்னாங்க. அநேக ஜனங்கள் மத்தியில அங்க அவருக்கு சாட்சி சொன்னாங்க. இவருக்கு ஒரே ஒரு வேர்ட் அப்படி சொல்லணும் அப்படின்னா இவர் கை சுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு அழகா இருக்கிறது பாருங்க. அவர் வாழ்க்கை வாழ்ந்த சிறு வயதிலிருந்து அவர்கள் சொந்தக்காரர்கள், அவர்கள் பந்தக்காரர்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் அவர் சரியான சாட்சி, அவர் வாழ்ந்த சாட்சியை சொன்னாங்க, கை சுத்தம் உள்ளவர் என்று. எவ்வளவு அழகா. அப்போ கை சுத்தம் எப்ப வரும்? இருதயம் சுத்தம் இருந்தாதான் அந்த கை சுத்தம் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இருமனம் இல்லாம நம்ம இருக்க வேண்டும். அது இல்லாம இருதயம், உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். அப்போ தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் இருதயம் பரிசுத்தமாகணும். அப்ப அந்த இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று ஓடும். அப்ப அந்த ஜீவ ஊற்று ஓடும் பொழுது நீங்கள் போகிற இடமெல்லாம் அது ஒரு ஆறு ஓடுகிறது என்றால் அது எங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும் இல்லையா? அது போல ஜீவ அன்னைக்கு ஆதாமுக்கு தேவன் கொடுத்த அந்த ஜீவ சுவாசம், அதே ஜீவ ஊற்று இப்பொழுது இங்கே உங்க இருதயத்திலிருந்து ஓடணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதுதான் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை அவர் தரிசிப்பார்கள். அப்ப நீங்க தேவனை தரிசிக்கிறவர்களாய் இருந்தீர்களானால் நீங்க எங்க போனாலும் ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்வார், அற்புதங்கள் அடையாளங்களை செய்வார். உங்களை கொண்டு ஜீவ ஊற்று எல்லா இடத்துக்கும், எல்லா தேசத்துக்கும், எல்லா இனங்களுக்கும், எல்லா வீடுகளுக்கும், குடும்பங்களுக்கும் அந்த ஜீவ ஊற்று கடந்து போகணும். தேவன் அதை விரும்புகிறார். அதுதான் நம்முடைய கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் நம்முடைய இருதயத்துக்கும் தேவன் ஒரு பெரிய தகவல் தொடர்பை வைத்திருக்கிறார். இரண்டையும் சரியாக நம்ம நிதானித்து நடக்கும்போது ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. தேவன் நம்முடைய இருதயத்தை, அது ஆண்டவர் என்ன சொல்ல, பரிசுத்த ஆகுங்கள், இன்னும் பரிசுத்தமாகுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்துல. அதனால நம்முடைய இருதயத்தை காத்துக் கொள்ள வேண்டும். சிந்தனையில உலகத்தினுடைய காரியங்கள் போட்டுக்கொண்டு நம்முடைய சரீரத்தை ஆவியும் ஆத்மாவை கலங்கப்படுத்தாதபடிக்கு சிந்தையில இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை நமக்கு உங்களுக்குள் ஆளக்கடவுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சிந்தை நமக்குள்ள ஆளும் பொழுது இருதயத்தை தேவன் பரிசுத்தமாக்க வல்லவராய் இருக்கிறார். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.